அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/7/2024 முதல் 15/7/2024 வரைக்கும் ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு தாந்திரிக பூஜை முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஷாட நவராத்திரி நாட்கள்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அதிசயம் நடக்கும். நவராத்திரி அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா சிறப்பான நாள். எங்க வீட்டுல தெய்வமே இல்லைங்க, நான் எவ்வளவோ வழிபாடு செய்யறேன், எங்க வீட்டுல தெய்வம் நிரந்தரமா தங்க மாட்டேங்குது, குலதெய்வத்தின் அருளும் இல்ல, இஷ்ட தெய்வத்தின் அருளும் இல்ல அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரியை தவற விடாதீங்க. இந்த நவராத்திரி நாட்கள்ல நம்ம சேனல்ல நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை இந்த நவராத்திரி நாட்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். தெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். இப்ப இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடி வளையல்களை வாங்கணும். பச்சை, சிகப்பு, மஞ்சள், அடுத்தது வெற்றிலை பாக்கு, பூ, பழம், இது வாங்கிக்கோங்க. முடிந்தால் தேங்காய் அல்லது புடவை அல்லது வந்து நீங்க இந்த ஜாக்கெட் பிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரவிக்கை துணி, உங்களால என்ன முடியுமோ துணிகள்ல உங்களால எது முடியுமோ அது வாங்கிக்கோங்க. ஆனா பூ, வெற்றிலை பாக்கு, பழம், அடுத்தது கண்ணாடி வளையல், இது ரொம்ப முக்கியம். அது மாதிரி மஞ்சள் குங்குமம், விரலி மஞ்சளை வந்து அந்த மஞ்சள் கைத்தோட இருக்கும்ல, அதை மாதிரி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அது கிடைக்கப்பெறாதவங்க மஞ்சளையும் குங்குமத்தையும் கொடுக்கலாம். இப்ப இந்த பொருளெல்லாம் நீங்க ஒரு தட்டுல வச்சு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்ககிட்டயோ அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பெண்களுக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.